அனைவருக்கும் வணக்கம். தமிழச்சி அனுசூயா கற்பது தமிழிலிருந்து. இந்த பதிவில் நாம் காண இருப்பது கலிங்கத்து பரணி மற்றும் தக்கயாக பரணி. இந்த இரு பரணி நூல்கள் பற்றிய கருத்துக்களை எளிமையாக தொகுப்பாக காண இருக்கின்றோம். வீடியோவை முழுமையாக பாருங்கள். நன்றி. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். கலிங்கத்து பரணி இயற்றியவர் செயங்கொண்டார். தக்கயாக பரணி இயற்றியவர் ஒட்டக்கூத்தர். அதாவது பரணி நூல்களினுடைய சில ஒப்புமை அமைப்புகள் இல்லை வேற்றுமை அமைப்புகள் என்னென்ன என்பதை பற்றி நாம் பல நூல்களை பார்த்திருக்கின்றோம். இன்றைக்கு இந்த இரண்டு நூல்கள் எடுத்திருக்கின்றோம். சரிங்களா? இப்ப முதலாவதாக இந்த பக்கம் இருக்கின்ற நூலின் கருத்துக்கள் எல்லாம் கலிங்கத்து பரணி, இந்த பக்கம் தக்கயாக பரணி. ஓகே, காப்பு. இங்க பாத்தீங்கன்னா கலிங்கத்து பரணியில் அந்த மாதிரியான பாடல் இல்லை. தக்கயாக பரணியில் வைரவர் காப்பு இருக்கின்றது, ஒரு பாடல் இருக்கின்றது. நன்றாக பாருங்கள். எப்பவுமே பரணி நூல்கள்ல வந்து விநாயகரை அதாவது காப்பு பாடலாக வைத்து பாடுவார்கள். ஆனா இந்த நூல் பார்த்தீங்கன்னாக்கா கொஞ்சம் மாற்றாக வைரவரை காப்பாக வைத்து ஒட்டக்கூத்தர் பாடியிருக்கின்றார். அடுத்ததாக கடவுள் வாழ்த்து உமாபதி, திருமால், நான்முகன், சூரியன், கணபதி, முருகன், நாமக்கல், துர்க்கை, சப்தமாதர், அறுவகை வாழ்த்து என்று எல்லாம் அமைகின்றது. இங்க பாத்தீங்கன்னா கடவுள் வாழ்த்து என்று உமாபாகர், விநாயகர், முருகர், சம்பந்தர் முதலான வாழ்த்தி பாடல் அமைகின்றது. இங்கே இருபது பாடல்கள் இருக்கின்றன. இங்கே கடவுள் வாழ்த்தாக ஒன்பது பாடல்கள் இருக்கின்றன. அடுத்ததாக கடை திறப்பு ஐம்பத்தி நான்கு பாடல்கள் இருக்கின்றன. தக்கயாக பரணியில் முப்பத்தெட்டு பாடல்கள். காடு பாடியது இருபத்தி இரண்டு பாடல்கள் கலிங்கத்து பரணியில், ஐம்பத்தி ஐந்து பாடல்கள் தக்கயாக பரணியில். கோவில் பாடியது அப்படிங்கிற போது அதன் அமைப்பு, வழிபடுவோர், பலியிடுதல், பேய்கள், சுடலை முதலானவற்றை பாடலாக இருபத்தி நான்கு பாடல்கள் இருக்கின்றன கலிங்கத்து பரணியில். இங்கே பார்த்தீங்கன்னா யாமள நூலின்படி மரநிழல், அமளி, கொலு, ஆயுதங்கள், திருமேனி இந்த மாதிரியாக சம்பந்தர் கதை சொல்ல நாமகளை பணித்தல் என்று முப்பத்தி ஆறு பாடல்கள் இருக்கின்றன தக்கயாக பரணியில். அடுத்ததாக தேவியை பாடியது பதினான்கு பாடல்கள். இங்கே தக்கயாக பரணியில் பதினேழு பாடல்கள். பேய்களை பாடியது பத்தொன்பது பாடல்கள். இங்கே தக்கயாக பரணியில் பதினாறு பாடல்கள். இங்கே இந்திரசாலம், முதுபேய் வருதல், தன் இந்திரசாலம் காட்டுதல், பிற பேய்கள் துன்புறுதல் முதலானவற்றை கொண்ட பாடல்கள் இருபத்தைந்து பாடல்கள் இருக்கின்றன கலிங்கத்து பரணியில். தக்கயாக பரணியில் அந்த மாதிரியான ஒரு பாடல் அமைப்பே இல்லை. இப்ப ராச பாரம்பரியம் மற்றும் குலோத்துங்கனுடைய முன்னோர் வரலாறு பேய் கூறுவதாக இருப முப்பத்தி நான்கு பாடல்கள் இருக்கின்றன. இங்கே அந்த மாதிரியான பாடல் அமைப்பு இல்லை. பேய் முறைப்பாடு என்று இருபது பாடல்கள் கலிங்கத்து பரணியில் இருக்கின்றன. தக்கயாக பரணியில் இருபத்தி மூன்று பாடல்கள் இருக்கின்றன.
அடுத்ததாக அவதாரம், குலோத்துங்கன் பிறந்து முடிசூடி கட்சிக்கு வருதல். கட்சினாக்கும் இந்த பக்கம் காஞ்சிபுரம் சொல்லுவாங்க, அந்த இடத்துக்கு அவன் வருதல். இங்க பார்த்தீங்கன்னாக்கும் தக்கயாக பரணியில் இந்த மாதிரியான பாடல்கள் அந்த அமைப்பே இல்லை. சரிங்களா? இதுல கலிங்கத்து பரணி எண்பது பாடல்கள் இருக்கின்றன. அடுத்ததாக காளிக்கு கூலி கூறியது. கலிங்கர் திரை தராமை கேட்டு சோழன் கருணாகரை போருக்கு அனுப்புதல், இரு படைகளின் எழுச்சி, போர் கலிங்கர் தோல்வி அடைதல் என்று இந்த வரலாறு முழுவதையும் இந்த காளியானது கூலிக்கு, அதாவது காளிக்கு கூலி என்கின்ற அதுவும் ஒரு வகை பேய் தான், அது கூறுகின்றது. நூற்றி அறுபது பாடல்களில் கூறுகின்றது. அதாவது சோழ மன்னனுக்கு எல்லாரும் என்ன செய்யறாங்க அப்படின்னு சொல்லி சொன்னா திரை கட்டுகின்றார்கள். திரை என்றால் கப்பம் கட்டுதல் என்று பொருள். அதாவது வெற்றி பெற்ற அரசனுக்கு தோல்வியுற்ற அரசன் கப்பம் கட்டுதல், அதன் பெயர் திரைன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி ஒவ்வொரு மன்னரும் கட்டுகின்றார்கள். ஆனா பாத்தீங்கன்னாக்கும் இந்த கலிங்க மன்னன் மட்டும் வடநாட்டில் இருக்கின்ற கலிங்க மன்னன் மட்டும் கப்பம் கட்டாமல் இருக்கிறான். உடனே தன்னுடைய படை வீரன் வந்து கருணாகரனை அனுப்பி அது எல்லாம் போய் பார்த்துட்டோப்பா அப்படிங்கிறாரு. அதனால் போர் எழுகின்றது. அதில் சோழ மன்னன் வெற்றி பெறுதல், தோற்று போவது கலிங்கன். சாதாரண பரணி இலக்கியம் பார்த்தோம்னா வெற்றி பெற்ற மன்னனின் மீது பாடப்படுவதுதான் பரணி அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா இங்க பாத்தீங்கன்னாக்கும் தோல்வியுற்ற அரசனின் மீது பாடப்பட்டதுதான் இந்த கலிங்கத்து பரணி என்கின்ற நூல். சரிங்களா? இந்த ஒரு சிறப்பு அம்சம் இருக்கின்றப்ப கருத்தில் வைத்திருங்கள். அடுத்ததாக இங்கே தக்கையாக பரணியில் பார்த்தோமானால் அதே போன்றுதான் காளிக்கு கூலி கூறுகின்றது. அதாவது தக்கன் யாகம் செய்வதாக அவனுடைய மகள் உமாதேவிக்கு அவமதிப்பு நடக்கின்றது. இதனால் சிவபெருமான் கோபப்படுவதாக, அதன் பிறகு வீர வீரபத்திரர் தோற்றம் பெற்று பூதகணங்களோட போயிட்டு போர், அதன் பிறகு பயங்கர போர் நடக்கின்றது, அதன் பிறகு யாகம் அழிவுபடுகின்றது என்று நானூற்று எண்பத்தி மூன்று பாடல்களில் ஒட்டக்கூத்தர் தக்கயாக பரணியை பாடியிருக்கின்றார். சரிங்களா? அடுத்தது பார்த்தீங்கன்னா இதே இதுல வந்து கலிங்கத்து பரணியில இன்னொரு சிறப்பு செய்தி சொல்லுவாங்க. அதாவது போர் முடிந்ததுக்கு அப்புறம் செயங்கொண்டாரோடு சோழ மன்னன் உட்கார்ந்து குலோத்துங்க மன்னன் உட்கார்ந்து பேசி கொண்டு இருக்கும்போது ஆஹ் என்ன கவிஞரே பாருங்களா சயம் கொண்டான் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. உடனே செயங்கொண்டான் வந்து ஆமா அப்படின்னு சொல்லி செயங்கொண்டான் செயங்கொண்டார் பாடலாமே அப்படின்னு கேட்டதுக்காக உடனே என்ன செய்றாரு செயங்கொண்டார் இந்த கலிங்கத்து பரணி நூல் எழுதியதாக கூறுவார். அதே போன்று அவர் ஒவ்வொரு பாடல்களையும் பாட பாட, யாரு செயங்கொண்டார் ஒவ்வொரு பாடலையும் பாட பாட குலோத்துங்க மன்னன் என்ன செய்கிறான், தங்கத்தால் ஆகிய தேங்காய் ஒன்று ஒவ்வொன்றையும் உருட்டி உருட்டி அவருக்கு பரிசு தந்து பாராட்டுவதாக இந்த பரணி நூலில் குறிப்பிடப்படுகிறது. சரிங்களா? அடுத்ததாக களம் காட்டியது என்கின்ற அமைப்பு, தேவி சென்று போர்க்களம் காணுதல் என்று முப்பது பாடல்கள். இங்கே மகாகாளி களம் காணுதல் என்று பாடல் எண்ணிக்கை குறிப்பிடப்பெறவில்லை. அடுத்ததாக கூழ் அடுதல், பேய்கள் வந்து குலோத்துங்கனை வாழ்த்தி கூழ் அட்டு உண்ணுதல், கூழ் காய்ச்சி இது பண்றதுன்னு சொல்லுவாங்க, அதான் கொண்டாடுவது. காளி தெய்வத்துக்குரிய உணவு அதுதான். இங்க பாத்தீங்கன்னா கூழ் அடுதலும் இடுதலும், பேய்கள் கூழ் அட்டு காளிக்கு படைத்து ராசராசனை வாழ்த்தி உண்ணுதல், களம் காட்டுதல்.
அதாவது இந்த மாதிரியான காட்சிகளுக்கு ஐம்பது பாடல்களை அமைத்திருக்கின்றார் தக்கயாக பரணியில் ஒட்டக்கூத்தர். அடுத்ததாக களம் காட்டுதல், சிவபெருமான் தேவிக்கு களம் காட்டுதல், தேவி அருள் புரிதல், சிவபெருமானும் அருள் புரிதல் என்று இருபத்தி இரண்டு பாடல்கள் இங்கே பாடப்படுகின்றன. சரிங்களா? இங்கே அந்த மாதிரியான ஒரு அமைப்பு இல்லை. அடுத்ததாக குலோத்துங்கன் வாழ்த்து, அதே சமயம் பொதுவான வாழ்த்து என்று வாழ்த்து, அதாவது பொதுவியல் பகுதியில் அமைந்திருக்கின்றது. இரண்டு பாடல்கள் இருக்கின்றன. இங்கே வாழ்த்து என்கின்ற பகுதி ராசராசன், கூத்தன் சக்கரவர்த்தி ஆகியவர்கள் பாடியவராக பதினைந்து பாடல்கள் இருக்கின்றன. சரிங்களாப்பா? இதுல என்ன ஒண்ணுனாக்கும் இந்த தக்கயாக பரணி மொத்தம் பார்த்தீங்கன்னாக்கும் எண்ணூத்தி பதினான்கு தாழிசைகள் தான் இருக்கு. ஆனால் அதன் பே ஐநூத்தி பதினாறுக்கு வந்து உரை இருக்கின்றது. மீதி இதெல்லாம் வந்து இன்னும் உரை கிடைக்கவில்லை, அல்லது எழுதப்பெற்று அவை அழிந்து பட்டனவா என்பதற்கான சரியான உரையும் கிடைக்கவில்லை. ஆனால் சிலர் என்ன சொல்வார்கள், கூத்தன் சக்கரவர்த்தி எழுதியதாக கூறுவர், இது வந்து சரியான கட்டுக்கதை என்று மு அருணாசலம் அவர்கள் தமிழ் இலக்கிய வரலாறு பதினைந்தாம் நூற்றாண்டு என்கின்ற நூலில் குறிப்பிடுகின்றார். சரிங்களாப்பா? ஆக தக்கயாக பரணி, கலிங்கத்து பரணி பற்றிய கருத்துக்களை நாம் பார்த்தோம். இது வந்து சிற்றிலக்கிய வகையை சார்ந்த நூல். பரணி என்பது சிற்றிலக்கிய வகை நூல். இதனோடு தொடர்புடைய வீடியோக்களின் லிங்கை இணைக்கின்றேன்பா, அவற்றையும் இணைத்து படியுங்கள். மீண்டும் ஒரு புதிய பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.